யோ, கடன் வாங்கி திங்க மட்டும் தெரியுதுல்ல. 6 மாசமா லோனும் கட்டல, ஃபோன் பண்ண எடுக்கவும் மாட்டேங்கிற, வீட்டுக்கு வந்து ஆள் இருக்கிறது இல்ல, வீட்டுல இருக்கிற பொம்பளை வச்சு பதில் சொல்லிட்டு இருக்க. ஆம்பளை தானே நீ, உனக்கெல்லாம் எதுக்கு என் மீச? 2 நாள் தான் டைம், அதுக்குள்ள காசு வரல உன் குடும்பத்தையே ஜெயிலில் ஏற்றிடும் பாத்துக்க. அவ்வளோதான் மரியாதை உனக்கு.
ஒரு வழியாக அண்ணனோட கஷ்டத்தை தீர்க்க பணத்தை ரெடி பண்ணியாச்சு. இனிமே அண்ணனும் ஊரில் கெத்தாக இருக்கலாம். ஐயோ மாப்பிள்ள, அண்ணனுக்கு பணத்தை ரெடி பண்ணிட்டியா? வீட்டுக்கு இது சொல்லிவிடாத, யாருக்கும் சொல்லாம தான் வரேன். என்ன இன்னையோட அண்ணன் கஷ்டம் முடியுது. சரி நான் வைக்கவா?
பிரச்சனைக்கான தீர்வு சாவுதான் நினச்ச அண்ணனும் பிரச்சனையை தீர்க்க வந்த தம்பியும் கடைசியில் செத்து தான் போனாங்க. ஏன்னா.